ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். பொரியட்டும். இதோட 400 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மல்லி, புதினா, பச்சை மிளகாய் இதை சேர்த்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். 300 கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி 2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூன். இது ரெண்டும் வதங்கட்டும். தயிர் சேர்த்துக்கலாம். இதோட 150 கிராம். கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் 1 கிலோ. உப்பு சேர்த்துக்கலாம். இதோட 1க்கு 1.5 அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் 20 நிமிஷம் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ். லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இதோட ஒரு லெமன். இந்த அளவுக்கு வந்ததும் தம் போட்டுடலாம். தோசைக்கல் அந்த சைடு வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இதை தூக்கி வச்சிடலாம். அளவுக்கு நல்லா மூடி வச்சுட்டு தம் போட்டுடலாம். நல்லா கல்லை வச்சுக்கிட்டிங்கன்னா வெயிட்டான உள்ள கல்லை சிம்மில் வச்சுருங்க அடுப்பை ஃபுல்லாக. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணிலாம் வற்றிருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.